அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன்.
அதற்கு பேச்சிலிருந்தே கேள்வி எடுக்கப்படும். ரெண்டு பேருடைய பேச்சின் வழியாகவும் கேள்வி எடுக்கப்படும். எனவே நன்றாக கவனித்து நீங்கள் பதில் எழுதுவதற்கு தயாராகிக் கொள்ளுங்கள்.
சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام إلى آخر الآية. عن أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يوشك أن يضرب الناس أكباد الإبل يطلبون العلم فلا يجدون أحدا أعلم من عالم المدينة. رواه الترمذي. மேன்மைக்குரிய மேலப்பாளையம் நகர மஜ்லிஸுல் உலமாவுடைய நிர்வாக பெருமக்களே, இந்த மஜ்லிஸிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, பெரும் மதிப்பிற்குரிய பெரியோர்களே, சங்கைக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் மகத்தான அருளும் அவனது வற்றாத கருணையும் நம் எல்லோருக்கும் நிறைவாக நிரப்பமாக வந்து சேரட்டுமாக என்று ஆரம்பமாக துஆ செய்தவனாக எனது சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். சங்கைக்குரியவர்களே, எனக்கு வழங்கப்பட்ட கொடுக்கப்பட்ட தலைப்பு மாமறையின் வழி நடந்த மாலிக் இமாம் அவர்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த தலைப்பிற்குள்ளே செல்வதற்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாலிக் இமாம் அவர்களை பற்றி அவர்களுடைய காலத்திலேயே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே பின்னால் வரக்கூடிய இமாம் மாலிக் இமாம் அவர்களுடைய வருகையை பற்றி சொல்லி காட்டிய ஒரு ஹதீஸை ஆரம்பமாக இங்கே பதிவு செய்து அவர்களுடைய சுருக்கமான வாழ்க்கைக்கு நான் வருகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு காலம் வரும், யூஷிகு அன் யவ்ரிபன் நாசு அக்பாதல் இப்லி, யத்லுபூனல் இல்ம ஃபலா யஜிதூன அஹதன் அஅலம மின் ஆலிமில் மதீனா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே கல்வியை தேடி, மார்க்க கல்வியை தேடி அந்த காலத்திலே வாகனமாக இருக்கக்கூடிய ஒட்டகங்களிலே மக்களெல்லாம் வேகம் வேகமாக பல ஊர்களிலிருந்தும் மார்க்க கல்வியை தேடி புறப்பட்டு வருவார்கள். அந்த நேரத்திலே மிகச் சிறந்த அறிஞர், மிக சிறந்த ஒரு அறிஞர் மதீனாவுடைய ஆலிமை தவிர அவர்களுக்கு கிடைக்க மாட்டார்கள். ஃபலா யஜிதூன அஹதன் அஅலம மின் ஆலிமில் மதீனா, மதீனாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆலிமை தவிர மிகச் சிறந்த ஆலிம் யாருமே அவர்களுக்கு கிடைக்க மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பே ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்லி காட்டினார்கள். இந்த ஹதீஸுக்கு விரிவுரை சொல்லக்கூடிய பெருமக்கள் இப்னு உயைனா, இப்னு ஜுரைஜ் போன்ற பெருமக்கள் எல்லாம், இது அல்லாத ஹதீஸ்களை வல்லுநர்கள் எல்லாம், ஹதீஸ்களுக்கு விரிவுரை சொல்லக்கூடிய பெருமக்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாலிக் இமாம் அவர்களை பற்றி தான் இப்படி முன்னறிவிப்பு செய்ததாக இந்த இமாம்கள் எல்லாம் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக சங்கைக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட ஒரு மகத்தான இமாம் தான் இமாம் மாலிக் இமாம் அவர்கள். மாலிக் இமாம் அவர்கள் ஹிஜ்ரி 93 அவர்கள் மதீனா நகரத்திலே பிறக்கின்றார்கள். 179 அவர்கள் வஃபாத்தாக ஆகின்றார்கள். கிட்டத்தட்ட 86 வருடங்கள் அவர்கள் மதீனா நகரத்திலே வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை பெற்றிருந்தார்கள். அவர்களுடைய பெயர் மாலிக், அவர்களுடைய தந்தையின் பெயர் அனஸ், அவர்களுடைய தந்தையுடைய தந்தை அதாவது பாட்டனாருடைய பெயர் அவங்களுடைய பெயரும் மாலிக் தான். அவங்களுடைய தந்தையினுடைய பெயர் அபு ஆமிர். இந்த அபு ஆமிர் அவர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் சஹாபியாக ஹிஜ்ரி 3வது ஆண்டு மதீனா நகருக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான சஹாபியாக இவர்கள் இருக்கின்றார்கள். ஆக இமாம் மாலிக் இமாமுடைய குடும்பம் இருக்கிறது, பாரம்பரியம் இருக்கிறது, சஹாபிகளோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொடர்புள்ள ஒரு குடும்பமாக இருக்கிறது. அவர்களுடைய பாட்டனார் மாலிக், இமாம் மாலிக் அவர்களுடைய பெயர், இவங்களுடைய பெயர் தான், அவங்களுடைய பாட்டனாருடைய பெயர் தான் இவர்களுக்கும் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாலிக் அவர்கள் இருக்கிறார்களே, பாட்டனார் இருக்கிறார்களே, அவர்கள் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு மிக மிக நெருங்கிய தொடர்பை பெற்றிருந்தார்கள். மிக நெருங்கிய அவர்களோடு நெருங்கிய நண்பராக மாலிக் அவர்கள், மாலிக் இமாமுடைய பாட்டனார் மாலிக் அவர்கள் இருந்தார்கள் என்ற வரலாற்றை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்ட நேரத்திலே, கொடூரமாக அவர்கள் கொலை செய்யப்பட்ட நேரத்திலே அவர்களுடைய புனிதமான உடலை எடுத்து, அந்த ஜனாசாவை எடுத்து அடக்கம் செய்யக்கூடிய வேலைகளிலே ஈடுபட்டவர்கள் 4 பேர்கள், 4 நபர்கள் தான். அந்த காலம் இருக்கிறதே ஒரு அப்படிப்பட்ட ஒரு காலமாக இருந்தது. எதிரிகளால் தாக்கப்பட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்ட நேரத்திலே அந்த அவருடைய உடலை எடுத்து அடக்கம் செய்வதற்கு யாருமே தயாராகவில்லை. 4 நபர்கள் தயாரானார்கள். அந்த 4 நபர்களிலே இமாம் மாலிக் அவர்கள் அவர்களுடைய பாட்டனாரும் ஒருவராக இருந்தார்கள் என்ற வரலாற்று குறிப்பை நாம் பார்க்கின்றோம். மாலிக் இமாம் அவர்களுடைய தந்தையின் பெயர் அனஸ், அவர்களுடைய தந்தையின் பெயர் மாலிக், அதாவது பாட்டனார், அவர்களுடைய தந்தையின் பெயர் அபு ஆமிர். இவர்களுக்கு அபு அப்துல்லா என்ற ஒரு பட்ட பெயர், அபு அப்துல்லா என்ற புனை பெயரும் உண்டு. இவர்களுக்கு ஏராளமான பட்ட பெயர்கள் இருக்கிறது. இமாமு தார், சுருக்கமாக நான் தலைப்பு செய்தியாக சில செய்திகளை, சில விஷயங்களை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருவேன். இமாமு தாரில் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத்தினுடைய பூமியினுடைய தலைவர், இமாமுல் மதீனா, மதீனாவினுடைய இமாம், ஷேகுல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஷேக், ஹுஜ்ஜத்துல் உம்மா, முஃப்தில் ஹிஜாஸ், ஃபகீஹுல் உம்மா, சையீதுல் அயிம்மா என்று இவர்களுக்கு ஏராளமான பட்ட பெயர்கள் இருப்பதாக மாலிக் இமாமுடைய வரலாறுகளை நமக்கு சொல்லி காட்டக்கூடிய பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சங்கைக்குரியவர்களே, இவர்கள் ஆரம்பத்திலே ரபியத்துர் ராயி என்ற, சுருக்கி நான் சொல்கிறேன், ரபியத்துர் ராயி என்ற உஸ்தாதிடத்திலே ஆரம்ப கல்வியை படித்தார்கள். அவர்களிடத்திலேயே திருக்குர்ஆனையும் சிறுபிராயத்திலே அவர்கள் மனப்பாடம் செய்து முடித்தார்கள். அதற்கு பிறகு இப்னு ஷிஹாபு ஸுஹ்ரி என்ற அறிஞரிடத்திலே, இமாமிடத்திலே ஹதீஸ் கலையை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். இவர்களுக்கு மாலிக் இமாமுடைய ஆசிரியர்களை பற்றி சொல்லும் பொழுது 900 பேர்கள் இவர்களுக்கு உஸ்தாதர்களாக இருந்தார்கள். 900 பேர்கள் இவர்கள் 900 பேர்களிடத்திலே அவர்கள் கல்வி படித்திருக்கிறார்கள். ஆனால் மதீனாவை விட்டு எங்கேயுமே சென்றதே இல்லை. அவர்கள் மதீனாவை விட்டு வேற ஊருக்கு அவர்கள் சென்றதே இல்லை. அந்த மதீனாவில் உள்ள 900 பேர்களிடத்திலே அவர்கள் கல்வி பயின்றிருக்கிறார்கள். அதுல 300 பேர்கள் தாபிஈன்கள், சஹாபாக்களை பார்த்தவர்கள் தான் தாபிஈன்கள். அந்த தாபிஈன்கள்ல 300 பேர்களிடத்திலே இமாம் அவர்கள் என்னங்க கல்வி கற்றிருக்கிறார்கள் என்பதை அவருடைய சரித்திரத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து இவர்கள் 14 17 வயதுக்குள்ளே எல்லா விதமான கடைகளையும், மார்க்கத்தினுடைய சட்டக்கடை என்று சொல்லக்கூடிய ஃபிக்ஹ் கடை, இல்முல் ஹதீஸ், இது அல்லாத சட்டங்களை ஆய்வு செய்து எடுக்கக்கூடிய எல்லா விதமான கடையிலையும் அவர்கள் 17 வயதிற்குள்ளாகவே மிகப்பெரிய திறமைசாலியாக உருவானார்கள். சுருக்கி நான் சொல்கிறேன், 17 வயசிலேயே அவர்கள் மஸ்ஜிது நபவியிலே பெரும் பெரும் மாணவர்களுக்கெல்லாம் அவர்கள் ஆசிரியராக ஹதீஸை போதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முஅல்லிமாக, உஸ்தாதாக அவர்களுக்கென்று ஒரு தனி இடம் மஸ்ஜிது நபவியிலே ஒதுக்கப்பட்டு முஅல்லிமாக அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். 70 பேர்கள் இவர்கள் என்ன அந்த 17 வயசிலேயே 70 உஸ்தாதுமார்கள், அந்த காலத்திலே இருந்த பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் இவர்கள் ஹதீஸை நடத்துவதற்கு, மார்க்க சட்டத்தை எடுத்துச் சொல்வதற்குரிய தகுதியை பெற்றிருக்கிறார்கள் என்று 70 அறிஞர்கள் இவர்களுக்காக வேண்டி சாட்சி சொன்னதாக நாம் இவருடைய வரலாற்றை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆக 17 வயதுக்குள்ளே எல்லா விதமான கடையும் அவர்கள் கற்று முடித்தார்கள். ஞாபக சக்தி, குவ்வத்தல் ஹிஃபஸ் என்று சொல்வார்கள், அபாரமான ஞாபக சக்தி, ஆச்சரியப்படத்தக்க ஞாபக சக்தியை அவர் பெற்றிருந்தார்கள். ஒரு ஹதீஸை ஒரு முறை கேட்டால், ஒரு முறை பார்த்தால் அப்படியே அந்த ஹதீஸை எனக்கு அவர்கள் மனப்பாடம் செய்து விடுவார்கள். எந்த காலத்திலேயும் அவர்கள் மறக்க மாட்டார்கள். எப்பொழுது கேட்டாலும் அந்த ஹதீஸை பற்றி சொல்லுவார்கள். இப்னு ஷிஹாபு ஸுஹ்ரி அவர்களிடத்தில் ஒரு முறை பெருநாள் அன்று, ஈதுடைய நாள் அன்று, அன்னைக்கு ஹதீஸுடைய மஜ்லிஸ், ஹதீஸுடைய பாடம் நடக்கவில்லை. அந்த நேரத்தில் அவருடைய வீட்டிற்கு தேடி செல்கிறார்கள் இமாம் மாலிக் அவர்கள். ஹதீஸின் மீது எனக்கு அளவு கடந்த ஆர்வம் கொண்ட, அளவு கடந்த காதல் கொண்ட இமாம் மாலிக் இமாம் அவர்கள் இப்னு ஷிஹாப் ஸுஹ்ரி அவருடைய வீட்டிற்கு சென்று, எனக்கு இன்னைக்கு ஹதீஸ் படிக்கலன்னா எனக்கு தூக்கமே வராது, எனக்கு ஹதீஸை அறிவியுங்கள், ஹத்தீஸினி என்று கேட்டார்கள். அப்ப இப்னு ஷிஹாப் ஸுஹ்ரி அவர்கள் 40 ஹதீசுகளை அந்த நேரத்திலே அவர்களுக்கு சொன்னார்கள். 40 ஹதீசுகளை அந்த நேரத்திலே சொல்லிக் கொடுத்தார்கள். சொல்லிக் கொடுத்து முடித்தவுடனே ஜிதினி, இன்னும் அதிகமாக எனக்கு சொல்லுங்கள், இன்னும் அதிகம் அதிகமாக எனக்கு சொல்லுங்கள் என்று இமாம் மாலிக் இமாம் அவர்கள் அவரிடத்தில் வேண்டிக் கொண்ட நேரத்திலே, நம்ம ஒரு பையன் மதரசாவில பாடம் சொல்லி கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சொல்லித்தாங்க, இன்னும் கொஞ்சம் சொல்லித்தாங்க அப்படின்னா முதல்ல படிச்ச பாடத்தை ஒழுங்கா சொல்லு, படித்த பாடத்தை ஒழுங்காக சொல்லு பார்க்கலாம், அதுக்கப்புறம் நான் சொல்றேன் அப்படின்னு அந்த கருத்திலே இமாம் மாலிக் இமாம் இடத்திலே அவர்களுடைய உஸ்தாத் இப்னு ஷிஹாப் ஸுஹ்ரி அவர்கள், நீங்க அந்த என்னென்ன ஹதீசுகளை நான் உனக்கு சொல்லி தந்தேனோ அந்த ஹதீசுகளை எல்லாம் மனப்பாடமாக சொல்லு பார்க்கலாம். அந்த காலத்துல எப்படிப்பட்ட காலம் என்று சொன்னால், எழுது பொருட்கள், பேப்பர், பேனா, காகிதம், இது போன்ற பேப்பர் என்னங்க எழுதுவதற்குரிய சாதனங்கள் எல்லாம் குறைவாக இருந்த ஒரு காலம்.
ஆசிரியரிடத்திலே மாணவர்கள் ஹதீசுகளை கேட்கக்கூடிய நேரத்திலே, மார்க்க விஷயங்களை கேட்கக்கூடிய நேரத்திலே பெரும்பாலும் அவைகளை மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட காலத்திலே இமாம் மாலிக் இமாம் அவர்கள் மிகப்பெரிய ஆற்றலை பெற்றிருந்தார்கள். ஞாபக சக்தியிலே, மனத சக்தியிலே. அந்த இப்னு ஷிஹாப் ஸுஹ்ரி அவர்களிடத்திலே அவர் கேட்ட ஹதீசுகளை எல்லாம் என்னங்க அறிவிப்பாளர்களுடைய தொடரோடு மிகச் சரியாக ஒப்பித்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்களிடத்திலே ஒரு கையேட்டு பிரதி இருந்தது. அந்த நேரத்தில் அந்த கையேட்டு பிரதியை வாங்கி இப்னு ஷிஹாப் ஸுஹ்ரி அவர்கள் சொன்னார்கள், இதுல உள்ள ஹதீஸை சொல்லலாம், சொல்ல பார்க்கலாம், நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஹதீசுகளையும் என்னங்க இமாம் மாலிக் அவர்களின் ஒரு தப்பில்லாமல் எனக்கு பரிபூர்ணமாக அவைகளை ஒப்பித்தார்கள் என்று நாம் அவருடைய வரலாற்றிலே பார்க்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, இவர்கள் என்ன சுருக்கி நான் சில விஷயங்களை சொல்லி நான் நிறைவுரைக்கு வருவேன். அவர்கள் பாடம் நடத்தக்கூடிய நேரத்திலே அவர்களிடத்திலே ஏதாவது கேள்வி கேட்டால் பெரும்பாலும் அந்த கேள்விக்கு பதில் தெரிந்தால் அந்த கேள்விக்குரிய பதிலை சொல்லுவார்கள். இல்லை என்று சொன்னால் எனக்கு தெரியாது என்று லா அதிரி என்று அவர்கள் சொல்லிவிடுவார்கள். பெரும்பாலும் லா எதிரி என்று தான் சொல்லுவார்கள், எனக்கு தெரியாது என்று. ஒரு சமயத்திலே அவர்களிடத்தில் 48 கேள்விகள் கேட்கப்பட்டது. 48 கேள்விகள் கேட்கப்பட்டதுன்னா தெரியாததை தெரியாது என்று சொல்வது இருக்கிறது, அது நிஸ்புல் இல்மு என்று சொல்வார்கள், அதுதான் பாதி கல்வி என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே இமாம் மாலிக் அவர்கள் பெரிய இமாமாக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த கேள்விக்குரிய பதில் தெரியவில்லை என்று சொன்னால் எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவார்கள். 48 கேள்விகள் கேட்கப்பட்ட நேரத்திலே 32 கேள்விகளுக்கு லாதிரி, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது என்று பதில் சொன்னார்கள். 16 கேள்விகளுக்கு மட்டுமே அதுக்கு உறுதியான பதில் தெரிந்ததனால் 16 கேள்விகளுக்கு மட்டுமே அவர் பதில் சொன்னதாக ஹதீஸ் கிரந்தங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. சங்கைக்குரியவர்களே, அவங்க அவங்கள்ட்ட கேட்டாங்க, இவ்வளவு பெரிய நீங்க இமாமா இருந்து தெரியாது தெரியாதுன்னு சொல்றீங்களே. சங்கைக்குரியவர்களே, இன்னைக்கு ஒரு கூட்டம் இமாம்களுக்கும் குர்ஆன் ஹதீஸுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது என்று ஒரு கூட்டம் சொல்லி வருகிறது. இமாம்கள் இருக்கிறார்கள், அவர்கள் குர்ஆன் ஹதீஸுக்கு எதிரானவர்கள், குர்ஆன் ஹதீஸுக்கு முரணானவர்கள். இல்ல இமாம்களை பின்பற்றணுமா, குர்ஆன் ஹதீஸை பின்பற்றணுமா? இமாமை பின்பற்றணுமா, குர்ஆன் ஹதீஸை பின்பற்றணுமா அப்படின்னு இமாம்களுடைய வாழ்க்கைக்கும் இமாம்கள் எடுத்து தந்த சட்டத்திற்கும் குர்ஆன் ஹதீஸுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்பது போன்று என்னங்க அவர்கள் என்னங்க சித்தரித்து காட்டுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இமாம்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களிடத்தில் எத்தனை கேள்விகள் கேட்கப்பட்டதோ, எந்த மார்க்க சட்டமாக இருந்தாலும் அதற்கு குர்ஆனுடைய ஆதாரம் இல்லாமல் எதையுமே சொல்ல மாட்டாங்க. இப்ப பாருங்க, தெரியாது தெரியாது என்று சொல்கிறீர்களே, எப்படி நீங்க தெரியாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்ட நேரத்திலே குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை ஆதாரமாக காட்டினார்கள். காலு சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம் என்று அந்த ஆயத்தை ஆதாரம் காட்டினார்கள். மலக்குமார்கள் தெரிந்த சம்பவம் தான். மலக்குமார்களிடத்திலே சில பேர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த சில பேர்களை மலக்குமார்களிடத்திலே சொல்லி பி அம்பியாயி அஸ்மா பி அஸ்மாஇ ஹாவுலாயி, இந்த பெயர்கள் எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு மலக்குமார்கள்ட்ட கேட்டான். மலக்குமார்களுக்கு தெரியல, தெரியாததை லா இல்ம லனா, எங்களுக்கு தெரியாது என்று அந்த மலக்குமார்கள் சொன்னதாக குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இந்த ஆயத்தை ஓதி காட்டுவார்கள். அது மாதிரி முடிவுரைக்கு நான் வருகிறேன். ஒரு சமயத்திலே அவரிடத்தில் குர்ஆனுடைய அடிப்படை இல்லாமல், குர்ஆன் ஹதீஸிலிருந்து எந்த ஆதாரமும் இல்லாமல் எந்த கேள்விக்கும் அவர்கள் பதில் சொல்ல மாட்டார்கள். எந்த சட்டத்தையும் அவர்கள் தொகுத்ததே இல்லை. ஒரு சமயத்திலே கேட்கப்பட்டது, அயுரல்லாஹு யௌமல் கியாமத்தி, கியாமத்தினாலே அல்லாஹுவை பார்க்க முடியுமா என்று ஒருவர் கேள்வி கேட்டார். ஃபகுல் நஅம், பார்க்க முடியும். சிலர்களால் பார்க்க முடியும், சிலர்களால், நல்லோர்களால், சீதேவிகளால், சொர்க்கவாசிகளால் பார்க்க முடியும். அதுக்கு என்ன ஆதாரம்? அதுக்கு ஒரு குர்ஆன் ஆயத்தை சங்கைக்குரியவர்கள் நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் ஹதீஸுடைய எந்த அடிப்படையும் இல்லாமல் இமாம்கள் எந்த சட்டத்தையுமே சொன்னதே இல்லை. இது இப்படி கேள்வி கேட்ட நேரத்துல கேள்விக்கு பதில் சொல்லி முடிக்கல. முடிச்ச உடனே இந்த ஆயத்தை ஓதி காட்டினார்கள். உஜூஹுன் யௌமைதின் நாதிரத்துன் இலா ரப்பிஹா நாதிரா. அந்த நாளிலே சில முகங்கள் பிரகாசமாக இருக்கும், அப்படியே ஜொலிக்கும். இலா ரப்பிஹா நாதிரா, அவங்களுடைய அந்த இறைவனை அந்த முகங்கள் என்னங்க பார்த்து அப்படி எனக்கு பரவசம் அடைந்து கொண்டிருக்கும் என்று சூரா கியாமிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆயத்தை ஓதி காட்டினார்கள். சில பேர்களால் பார்க்க முடியாது, சில பேர்களால் நரகவாசிகளால், அல்லாஹ்வுடைய விரோதிகளால் அல்லாஹ்வை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறதுக்கு அது சில பேர்களால் பார்க்க முடியாது, பாவிகளால் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த ஆயத்தை ஓதி காட்டினார்கள். கல்லா இன்னஹும் ரப்பிஹிம் யௌமைதில் மஹஜூபூன், அந்த பாவிகள் இருக்கிறார்களே அவர்களுடைய இறைவனை பார்க்க முடியாமல், சூரத்துல் முத்தஃபிஃபீனிலே வரக்கூடிய ஆயத், அவருடைய இறைவனை பார்க்க முடியாதவர்கள் அவர்கள் தடுக்கப்படுவார்கள், அந்த பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்காது என்று சொல்லி காட்டி அல்லாஹ் சொல்லி காட்டிய இந்த வசனத்தை அவர்கள் என்னங்க ஆதாரமாக சொல்லி அந்த கேள்விக்கு பதில் சொன்னார்கள். ஆக சங்கைக்குரியவர்களே, இமாம்கள் இருக்கிறார்களே, எந்த சட்டத்தை அவர்கள் சொன்னாலும் குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படை இல்லாமல் அவர்கள் சொன்னதே இல்லை என்பதை முதலாவதாக நாம் நம்ப வேண்டும். ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி நான் நிறைவுரைக்கு வருகிறேன். ஹிஜ்ரி 179 அவர்கள் எனக்கு வஃபாத் ஆனார்கள்.
86 ஆண்டுகள் மதீனமா நகரத்திலே 86 வயது வரையிலும் மதீனமா நகரத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மதீனமா நகரத்தின் மீது அளவு கடந்த பிரியம், அளவு கடந்த நேசம். ஹஜ்ஜுடைய பரலான ஹஜ் ஒரே ஒரு ஹஜ்ஜுக்காக வேண்டிய தவிர வேற எந்த சூழ்நிலையிலையும் மதீனமா நகரத்தை விட்டும் அவர்கள் சென்றதே இல்லை. அந்த அளவிற்கு மதீனாவை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு ஆசை, ஒரே ஒரு முறை ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரலாமே, நஃபிலான ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரலாமே அப்படின்னு ஹஜ் ஆசை. அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தினசரி என்னங்க கனவிலே சந்தித்து உரையாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களே சொல்லி காட்டினார்கள், மானும் து லைலத்தன் இல்லா வகது ரஐது ஃபீஹா ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த இரவில் நான் உறங்கினாலும் அந்த இரவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து உரையாடாத இரவே கிடையாது என்று சொல்லி காட்டினார்கள். ஒரு நாள் இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே கனவிலே உரையாடுகிறார்கள். அப்ப கேட்கிறாங்க, எனக்கு ஹஜ்ஜுக்கு போகணும்னு ஆசையாக இருக்கு, இன்னொரு முறை ஹஜ்ஜுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு, ஏன்னா ஊரை விட்டு வெளியே போய் என்னுடைய மரணம் மதீனமான நகரம் அல்லாத, இந்த புனிதமான நகரம் அல்லாத வேற நகரத்திலே நிகழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி உங்களிடத்திலே நான் கேட்கிறேன், என்னுடைய ஆயுளில், என்னுடைய வயதில் இன்னும் எவ்வளவு காலம் மீதம் இருக்கிறது என்று சொன்னால் நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துருவேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 விரலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி 5 விரலை காட்டிவிட்டு சென்று விட்டார்கள், மறைந்து விட்டார்கள். இந்த 5 விரலை காட்டினாலும் என்ன விளக்கம்? உங்களுடைய வயதில 5 மணி நேரம் இருக்கிறதா, அல்லது 5 நாள் இருக்கிறதா, 5 வாரம் இருக்கிறதா? சுருக்கி நான் சொல்கிறேன், 5 மாதம் இருக்கிறதா அல்லது 5 வருடங்கள் இருக்கிறதா? விளக்கம் தெரியவில்லை. அந்த காலத்தில் இருந்த முஹம்மது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கனவுகளுக்கெல்லாம் என்னங்க விளக்கம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலை பெற்றிருந்த முஹம்மது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஒருவரை அனுப்பி இந்த கனவுக்கு விளக்கம் கேட்க ஆரம்பித்தார். இங்க ஒரு இடத்து ஒரு செய்தியை நாம் எனக்கு நினைவில் வைக்க வேண்டும். எந்த கனவா ஒரு கனவு பார்த்துட்டோம்னா அது எல்லோரிடத்திலையும் சொல்லக்கூடாது. யாருக்கு அந்த கனவுடைய விளக்கம் தெரியுமோ அவர்களிடத்தில் தான் அணுகி அந்த கனவுக்குரிய விளக்கத்தை கேட்க வேண்டும். முஹம்மது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல போய் என்னங்க நீண்ட வரலாறு, அவரிடத்துல போய் கேட்டாங்க, இதுக்கு என்ன விளக்கம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 விரலை காட்டிவிட்டு மறைந்து விட்டார்கள், சைக்கிளை செய்து விட்டு சென்று விட்டார்கள். இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஹம்மது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், 5 என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ வ யுனஸ்ஸிலுல் கைஸ் வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம் என்று இந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிறானே, 5 விஷயம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். கியாமத்து எப்பொழுது வரும் என்பது, வ யுனஸ்ஸிலுல் கைஸ் மழை எப்பொழுது வரும், எவ்வளவு பெய்யும், வ யஅலமு மாஃபில் அர்ஹாம், பெண்களுடைய கர்ப்பத்திலே இருக்கக்கூடிய குழந்தையினுடைய நிலை என்ன என்பது. மூன்றாவது மாதா தக்ஸிபு கதா, ஒரு ஆத்மா, ஒரு மனிதன் நாளைக்கு என்னென்னலாம் செய்வான், எதையெல்லாம் சம்பாதிப்பான் என்பது. பிஐ அர்தின் தமூத், எந்த பூமியிலே மௌத்தாகுவான் அப்படிங்கிற இந்த 5 செய்திகள்ல நீங்கள் கண்ட கனவு கட்டுப்பட்டது என்னால் சொல்ல முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரிந்த விஷயத்தை நீங்கள் கேட்கிறீர்கள், சொல்ல முடியாது என்று சைக்கிளை அதைத்தான் எனக்கு உணர்த்தி காட்டினார்கள் என்பதாக இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஆக சங்கைக்குரியவர்களே, இப்படி அளவு கடந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, மதீனா நகரத்தின் மீது அளவு கடந்த ஆசை கொண்ட மாலிக் இமாம் அவர்கள் தங்களுடைய 86வது வயதிலே மரணித்தார்கள். அவர்கள் ஆசை, அவர்கள் விரும்பியதை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே ஜன்னத்துல் பகீயிலே அவர்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குழந்தை இப்ராஹிம் அவர்களுக்கு பக்கத்திலே அந்த அவர்களுடைய இப்ராஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனார் அவருடைய கபருக்கு பக்கத்தில் தான் அவர்கள் எனக்கு ஜன்னத்துல் பகீயிலே அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இமாமுடைய வாழ்க்கையை நாங்கள் முழுமையாக நாம் என்க பின்பற்றி நடக்கக்கூடிய, அவர்கள் சொல்லி காட்டிய சட்டங்களை நாம் எங்க வாழ்க்கையிலே எடுத்து நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.